தற்போது எழுத்தாளர் அறிமுகம். எழுத்தாளர் Suneel Krishnan ஐயா அவர்களை அறிமுகம் செய்வதற்காக எம் தமிழாய்வுத்துறை முதுகலை மாணவி பிரீத்தி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
சான்றோர் அவையை வணங்கி மகிழ்கிறேன். இந்நிகழ்வின் முதல் அமர்வாக எழுத்தாளர் Suneel Krishnan ஐயா அவர்கள் மொழிபெயர்ப்பு கட்டுரைகள், இலக்கிய விமர்சன கட்டுரைகள் எழுதுவதின் மூலம் தனது இலக்கிய பயணத்தை தொடங்கியவர். அம்புபடுகை என்னும் சிறுகதை தொகுப்பிற்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இளம் எழுத்தாளர்களுக்கான சாகித்ய அகாதமி யுவ புரஸ்கார் விருதினை பெற்றுள்ளார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எழுத்து கணையாளி அசோகமித்ரன் சிறுநாவல் பரிசு பேசும் பூனை எனும் சிறுநாவலுக்கு வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபது கானாசு இலக்கிய சிறுகதை பரிசு எப்பொழுதும் முடிவிலே இன்பம் என்ற சிறுகதைக்கு பெற்றுள்ளார். எழுத்தாளர் அவர்கள் இணையதளத்திலும் தமது இலக்கிய பயணத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறார். காந்திய சிந்தனை கொண்ட படைப்பாளிகளில் தமிழ் தமிழில் இன்றைய தலைமுறைகளில் முதன்மை படைப்பாளியாகவும் இளைய உலகில் காந்திய முகமாகவும் எழுத்தாளர் Suneel Krishnan ஐயா அவர்கள் அறியப்படுகிறார். காந்தி டுடே என்னும் இணைய இதழையும் நடத்தி வருகிறார். காந்தி டுடே என்னும் இணைய இதழ் தமிழில் காந்திய பற்றி அறிவதற்கான முதன்மையான இணைய பக்கமாகவும், உண்மைக்கு பல முகங்கள் உண்டு என்பதையும், ஒற்றை உண்மையை வலியுறுத்தக்கூடிய எதுவும் காந்தியத்திற்கு எதிரானதே என்றும், உண்மைகள் ஒன்றுடன் ஒன்று உரையாடி சமரசமடைந்து கண்டடையும் பொதுப்புள்ளியே சரியான முடிவாக இருக்க முடியும் என்ற கொள்கையின் அடிப்படையில் இந்த இணையதளம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் எழுத்தாளர் அவர்கள் மொழிபெயர்ப்பு செய்தவை, தொகுத்தவை, அவர் எழுதிய காந்திய கட்டுரைகள் தொகுதிகளும் இத்த இணையதளத்தில் காணப்படுகிறது. இதை போன்று இலக்கிய உலகில் தடம் பதிக்க பதாகை என்ற இணைய இதழையும் தொடர்ந்து ஆசிரியர் அவர்கள் நடத்தி வருகிறார். மேலும் இவர் இலக்கிய கூட்டங்களையும் பல்வேறு இடங்களில் நடத்தி வருகிறார். இவ்விலக்கிய கூட்டங்களில் அளவை விட ஆழமே இலக்கு என்னும் பொருண்மையில் இவ்வாறான இலக்கிய கருத்தரங்குகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னையில் வெண்முரசு விவாதத்தையும், கோவையில் நரேன் ஒருங்கிணைப்பில் சொல் முதல் என்னும் இலக்கிய கூடுகையும் நடைபெற்று வருகிறது. ஜனவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் காரைக்குடியில் மரப்பாச்சி இலக்கிய வட்டம் என்னும் இலக்கிய கூடுகை ஒவ்வொரு மாதமும் ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தில் புகழ்பெற்ற எழுத்தாளர்களை கொண்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இவர் ஒரு ஆயுர்வேத மருத்துவராகவும் பணியாற்றி வருகிறார். இவர் நரோபா என்னும் புனை பெயரில் தொடர்ந்து எழுதி வருகிறார். இவரது படைப்புகளின் தனித்துவம் என்னவென்றால், யதார்த்த கதாபாத்திரங்களை தன்னுடைய புனை உலகத்தில் புகுத்தி புதுமையான படைப்புகளை இலக்கிய உலகில் அறிமுகப்படுத்துவதும், நவீன வாழ்க்கையின் சிக்கல்களை நவீன உருவகங்களுடன் எழுதுவதில் எழுத்தாளர் Suneel Krishnan ஐயா அவர்கள் தனித்துவமானவராகவும் தொடர்ந்து இயங்கி வருகிறார். இத்தகைய சிறப்புகளை பெற்று திகழும் எழுத்தாளர் ஐயா அவர்களை பேரன்புடன் தமது உரையை ஆற்ற வருக வருக என அத்துணை மாணவர்களின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி.
நண்பர்களுக்கு வணக்கம்.
எழுத்தாளர் ஐயான்னு சொன்னோடனே வேற யாரோ அப்படின்னு நினச்சது வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ சுரேஷ்குமார் இந்திரஜித் அவர்களுடைய நாவல்களை பற்றின ஒரு உரை. ஜாகிர் அவர்கள் சொன்னது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து வந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் வந்து கதைகள் எழுதிட்டு இருக்காரு. அதில் பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் அப்போ தான் அவருடைய முதல் நாவல் வெளிவருது, கடலும் வண்ணத்து பூச்சிகள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பார்த்தோம்னா பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு நாவல் வந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் அவர் மொத்தமாக எவ்வளோ பக்கம் எழுதியிருப்பாரோ அதை விட அதிக பக்கங்களை வந்து இந்த இந்த கடை நான்கு இந்த ஆண்டுகளில் வந்து ஒரு பயங்கர முனைப்போடு எழுதிட்டுருக்காரு. எனக்கு அது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம், பெரிய ஒரு உந்து சக்தி. ஒரு ஒரு வளர்ந்து வரும் எழுத்தாளர்களுக்கு வந்து அது ஒரு பெரிய முக்கியமான ஒரு செய்தி நான் நினைக்கிறேன். ஒரு ஊக்கத்தோட தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறது, ஒரு நாவல் எழுதுறது அப்படிங்கிறது. இப்போ வந்து நான்கு நாவல்கள் இதுவரையும் வந்துருச்சு. ஒன்று வந்து கடலும் வண்ணத்து பூச்சிகளும், அப்புறம் அம்பிகாவும் எட்வர்ட் ஜன்னரும், நான் லலிதா பேசுகிறேன், அப்புறம் ஒரு பாடகி ஒரு மாயப்பிறவி. இந்த நான்கு நாவல்கள் இதுவரையும் வெளியே வந்திருக்கு. ஒரு குறுநாவல் தொகுப்பு வந்திருக்கு, எடின்பரோவின் குறிப்புகள் அப்படிங்கிற ஒரு குறுநாவல் தொகுப்பு. அதில் ரெண்டு குறுநாவல் இருக்குது, ரோஜா மலர், எடின்பரோ குறிப்புகள். அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஒரு புதுசாக வந்துருச்சு, புதுசாக புதுசாக ஒரு நாவல் வந்து இன்றைக்கி இப்போ இந்த கோயம்புத்தூர் புத்தக கண்காட்சியை ஒட்டி பிறவி பெருங்கடல் அப்படிங்கிற ஒரு புது நாவல் ஒன்று எழுதியிருக்கிறார். இப்போ இதில் வந்து இந்த புதுசாக வந்து அந்த நாவலை மட்டும் நான் படிக்கலை, அதை தவிர இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய நான்கு நாவல்கள், அப்புறம் அந்த குறுநாவல் தொகுப்பு, இதை வச்சு நம்ம வந்து சில விஷயங்களை பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கடலும் வண்ணத்து பூச்சிகளுங்கிற நாவல் வந்து என்னென்னா, ஒரு ஆதித்யா சிதம்பரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள், அவர் வந்து ஒரு தமிழில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பூர்வீகமாக கொண்ட ஒரு ஆங்கில எழுத்தாளர். அவருக்கு எப்படின்னா தாகூருக்கு பிறகு நோபல் பரிசு கிடைக்கக்கூடிய இந்திய எழுத்தாளர். ஒரு எவ்வளோ ஒரு பேராசை இருந்தால் இந்த மாதிரி எழுதிப்பாருன்னு தெரில. நான் நினச்சி இது நினச்சி பார்ப்பேன், இந்த ஒரு ஒரு தமிழ் பூர்வீகமாக கொண்ட ஒரு ஆளுக்கு வந்து நோபல் பரிசு, அது வந்து தாகூருக்கு பிறகு அப்படிங்கிறது அதுவே ஒரு பெரிய பயங்கரமான ஒரு கற்பனை தான். ஸோ இந்த நாவலுடைய அமைப்பு, அதில் வந்து ஒரு முன்னுரையில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்னென்னா, இந்த இந்த நாவலுக்கு எப்படி வந்து ஆய்வு செஞ்சேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நோபல் ஏற்புரைகளை வந்து படிச்சிருக்கார். நிறையா எழுத்தாளர்களுடைய நோபல் பரிசு ஏற்புரைகளை படிச்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு சில விஷயங்கள் எடுத்துக்கிறார். அப்படியே அவர் குறிப்பிட்டு சொல்கிற ஒரு எழுத்தாளர் யாருன்னா மரியோ வர்கோஸ் லோசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லத்தீன் அமெரிக்க எழுத்தாளர்.
ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஒற்றுமை இருக்குது. அதில் என்னென்னா, லோசாவுடைய ஒரு நாவல் இருக்குது. அது வந்து Aunt Julia and her script writer அப்படிங்கிற ஒரு நாவல் இருக்குது. அந்த நாவல் எப்படி இருக்கும்னா, அதில் ஒரு ரேடியோ வானொலி நாடகம் எழுதக்கூடிய ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து அவன் அவன் தான் அந்த கதையினுடைய ஒரு ஸ்டோரி டெல்லர். அவன் வந்து இந்த வானொலி நாடகங்கள் எழுதி வச்சிருப்பான். அந்த ஸ்கிரிப்ட் என்னென்னா எதுவுமே முற்று பெறாத ஸ்கிரிப்ட். ஒரு ஆறு ஏழு நாடகங்கள் முற்று பெறாத ஸ்கிரிப்டோட அப்படி இப்படியே இருக்கும். அப்புறம் வந்து ஒரு நாடகத்தினுடைய டெக்ஸ்ட் வந்து இன்னொரு நாடகத்தினுடைய இது இதில் போய் சேர்ந்துக்கும், கலந்துரும், இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ யோசிச்சு பார்த்தா சார் அந்த நாவலை படிச்சிருப்பாரான்னு எனக்கு தெரில. ஆனால் லோசா ஒரு ரெஃபரன்ஸ் இருக்குது. லோசா அந்த மாதிரியான ஒரு ஒரு ஒர்க் பண்ணியிருக்காரு. இது இந்த இந்த நாவலில் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஒரு அஞ்சு குறுநாவல்களை எடுத்துக்கிட்டு அந்த குறுநாவல்களை வந்து துண்டு துண்டாக ஒரு பாதிய விஷயம்தான். இப்போ நமக்கு வந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் அவர்களுடைய எழுத்து முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அதாவது வாசக இடைவெளி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட வந்து சாருடைய இதில் வந்து வாசக பொட்டல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து எங்கே, அதாவது ஒரு இடைவெளின்னா ஒரு ரோடு கீடு இருக்கணும். இங்கே எதுவும் மொத்தமாக ஒரு திடலை காமிச்சிருவார். அந்த திடலுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து என்ன வேணாலும் உள்ளே போய் போகலாம். இவர் அதாவது இந்த டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க்னு சொல்கிற மாதிரி ஒரு உச்சியில் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் காமிச்சிட்டு என்ன பண்ணிடுவார், மிச்சத்தை வந்து நாம் வந்து கற்பனை பண்ணணும். அப்போ வந்து ஒரு ரீடர், நம்ம வந்து ஒரு தொலைக்காட்சி பார்க்குறோம் அல்லது விஷுவலாக ஏதோ ஒன்னோட எங்கேஜ் ஆகிறோம் அப்படின்னா அதில் நமக்கு வந்து என்ன கிடைக்குது, அது ஒரு அது வந்து ஒரு ஒரு பக்க தொடர்பு தான். இப்போ டிவியில் என்ன பார்க்குறோமோ அல்லது என்ன இது உண்டோ அது அப்படியே அதைத்தான் நம்ம வந்து இது பண்ண முடியும். அதுக்கு இடையில நம்ம புகுந்து கற்பனை பண்ண முடியாது. பெரிய டைரக்டர்ஸ் காட்சி வழியாக சில விஷயங்களை பண்ண முடியும். ஆனால் ஒரு வசனமும் இதுவும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அது வந்து ஒரு பக்கமாக வரக்கூடிய விஷயம்தான். பொதுவாகவே புத்தகங்கிறது என்னென்னா, நீங்கள் இப்போ பொன்னியின் செல்வன் படிச்சிருந்தீங்கன்னா ஆளு ஆளுக்கு ஒரு ஒரு கற்பனை, ஒவ்வொரு பாத்திரத்தை வேறு வேறு ஆளாக கற்பனை பண்ணி வச்சுருப்பீங்க. பொதுவாகவே வந்து வாசிப்புங்கிறதே கொஞ்சம் கற்பனைக்கு இடம் கொடுக்கக்கூடியது தான். ஆனால் அதுலேயுமே வந்து சில எழுத்துக்கள் வந்து என்ன பண்ணணும்னா மொத்தத்தையும் வந்து மொத்தத்தையும் வந்து விவரித்து வச்சுருவாங்க. மொத்தத்தையும் கொட்டி விவரித்து ஒரு நுணுக்கமாக எல்லாத்தையும் வந்து காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு இடம் இருக்கும். ஆனால் இவர் என்ன செய்வார்னா, அது வந்து உணர்ச்சிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் தான் அந்த உணர்ச்சிகளை வந்து எடுத்துக்க முடியும். ஒரு க ஒரு இடத்த சித்தரிக்கிறதா இருந்தாலும் சரி, புற விவரணையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நாம தான் வந்து அதை மெனக்கடணும். ஸோ அதுதான் நமக்கு வந்து இவர் படைப்புகள்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இது. இப்போ உதாரணமாக இந்த நாவல் கடலும் வண்ணத்து பூச்சிகளில் ஆதித்ய சிதம்பரத்தினோட அந்த கா நாவலோட எப்படி தொடங்குதுன்னா, அவர் அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி சொல்லும் போது, அந்த எழுத்தாளருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லும் போது அவங்க அப்பா வந்து வெட்டி கொல்லப்படுறார். அதில் அந்த காட்சியிலேருந்து அது தொடங்குது.
ஏன் கொல்லப்படுறார் சொல்லலை, யாரால் கொல்லப்படுறார் சொல்லலை, எந்த டிஸ்கிரிப்ஷனும் கிடையாது. அதுக்கு அடுத்த காட்சி, அந்த மரண சடங்கு காமிக்கப்படுது. அதுக்கு அடுத்த அத்தியாயம் வந்து ஆதித்ய சிதம்பரம் சிறுவனாக எங்கேயோ அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா போற போக்குல சொல்றாரு, அவங்க பாட்டியும் அம்மாவும் தற்கொலை பண்ணி இறந்து போயிடுறாங்க, அவ்வளவுதான். இப்போ இது நமக்கு என்னென்னமோ கொடுக்கும். ஏன் அவங்க அப்பா யார் கொன்னாங்க, ஏன் அவங்க அம்மாவும் பாட்டியும் வந்து இறந்து போனாங்க, இவ்வளோ விஷயங்களுமே ஒரு ஒரு வரியில வந்து கடந்து போயிடுவார். ஒரு ஒரு அத்தியாயத்தில் ஒரு சின்ன போர்ஷன்ல கடந்து போயிடுவார். அது மாதிரி ரொம்ப நுண் ரொம்ப ஒரு சப்டிலான விஷயங்களை கவனித்து அதை வந்து எழுதுறது. ஜாகிர் அவருடைய உரையில வந்து நிறைய நிறையா உதாரணங்களை சொன்னார் சிறுகதைகள்லேருந்து. நாவல்களில் வந்து அந்த மாதிரி பல இடங்கள் இருக்கும். உதாரணமாக எடின்பரோ குறிப்புகள்ங்கிற ஒரு குறுநாவலில் ஒரு இடம் இருக்கும். அதாவது இந்த எடின்பரோங்கிறவன் வந்து ஒருத்தன் ஒருத்தன் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இந்த கல்யாணம் பண்ணி வச்சிருக்கும் பொழுது அவனுக்கு வந்து மா அந்த மாமனார் மாமியார் மேலே என்ன எரிச்சல்ங்கிறத ஒரு வரியில சொல்லியிருப்பார். மாமனார் மாமியார் வந்து சோஃபாவை முழுக்க அடைச்சு உட்காந்துருக்கிறத பார்த்தாலே எரிச்சல் ஏறும் அப்படின்னு. இந்த ஒரு வரி ரொம்ப மைனூட்டான சில இடங்கள், மைனூட்டான அப்சர்வேஷன்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கும். அது அதை படித்த உடனே ஆமாம் அப்படின்னு அப்படின்னு நமக்கு தோணும். அதாவது அப்படி மாமனார் மாமியாரை சொல்லலை, பொதுவாக யாராவது அப்படி அடைச்சு உட்காரும் பொழுது நமக்கு ஒரு எரிச்சல் வரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இந்த ஆதித்ய சிதம்பரத்தினுடைய இந்த இந்த கடலும் வண்ணத்து பூச்சிகளும் இந்த தன்மையில் உடையது. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா அம்பிகாவும் எட்வர்ட் ஜென்னரும். இவருடைய நாவல்களில் இந்த அம்பிகாவும் எட்வர்ட் ஜென்னரும், அப்புறம் அடுத்தது வந்து நான் லலிதா பேசுகிறேன், இது ரெண்டையும் வந்து நம்ம ஒரு வகையாக ஒரு ஒரே டைப் ஆஃப் நாவல் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே வந்து விடுதலைக்கு முந்தைய ஒரு நை nineteen hundreds, nineteen ten nineteen twenty இந்த பீரியட் நைன்டீன் ஃபார்ட்டி வரைக்குமான விடு அதுலேருந்து ஆரம்பித்து விடுதலை வரைக்குமான அந்த காலகட்டம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு வரலாற்று பின்னணி கொண்ட நாவல்கள். இதில் அம்பிகாவும் எட்வர்ட் ஜென்னருங்கிறது வந்து மதுரை ஆலய நுழைவு போராட்டத்தை வந்து பின்புலமாக கொண்டது. இந்த நான் லலிதா பேசுகிறேன் அப்படிங்கிறது வந்து குழந்தை திருமணம், அப்புறம் அவங்க விதவையாக குழந்தை திருமணத்திலே விதவையாகக்கூடிய பெண்கள் அந்த நிலைமையை பற்றி பேசியது. இதில் அம்பிகால வந்து ஆர் எஸ் நாயுடு, ஆ வைத்தியநாத ஐயர் போன்ற மிக முக்கியமான வரலாற்று ஆளுமைகள் வந்து பாத்திரங்களாக வர்றாங்க, கதை மாந்தர்களாக வர்றாங்க. இந்த பக்கம் வந்து லலிதா பேசுகிறேன்ல முத்துலட்சுமி ரெட்டி மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக வர்றாங்க. ஆர் எஸ் சுப்புலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கடந்த நூற்றாண்டுல வாழ்ந்த சீர்திருத்தவாதிகள். ஸோ இவங்க ரெண்டு பேரும் மிக முக்கியமான கதாபாத்திரங்களாக வர்றாங்க.
ஆலய நுழைவு அம்பிகாவும் எட்வர்ட் ஜென்னரும் நாவலை பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆலய நுழைவு போராட்டம் அது எப்படி வந்துச்சு, அது என்ன மா எந்த மாதிரியான பின்புலத்துல இருந்து அது நடந்தது. ஒரு விஷயம் நம்ம என்ன அப்படின்னா, இன்னைக்கு நிகழ்காலத்தில் நமக்கு வந்து ரொம்ப சாதாரணமாக நம்ம யோசிக்கவே முடியாத ரொம்ப ருட்டீனாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கூட கடந்த காலத்தில் வந்து ஒரு பெரிய சாதனையாக இருந்த கா ஒரு விஷயம் இருந்திருக்கு. அது அதாவது நம்ம இன்னைக்கு வந்து ஒரு கோயிலுக்கு போகிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, வேணா போகலாம், இல்லை போகாமல் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வரலாற்றில் எப்படி போராடி பெற்ற உரிமையினுடைய விளைவுங்கிறது நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த அப்படி வந்து அந்த ஆலய நுழைவு போராட்டம் சம்பந்தமாக அவ்வளோ ஒரு டீட்டெயில்டாக அதை வந்து உள்ள அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நுட்பங்கள், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சாதி படிநிலைகள், அதுக்குள்ளே அவங்களுக்கு இருக்கக்கூடிய உராய்வுகள். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அம்பிகாவும் எட்வர்ட் ஜென்னரும் அல்லது இந்த சுரேஷ்குமார் இந்திரஜித்தினுடைய இந்த நாவல்கள் மொத்தமாகவே பார்த்தோம்னா ஒரு எதிர்மறை பாத்திரங்கள் அப்படின்னு ரொம்ப பெருசாக யாருமே இருக்க மாட்டாங்க, யாருமே இல்லை. ஒரு ரொம்ப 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 சின்ன ஒரு சின்ன சின்ன ரோல் பண்ணக்கூடிய, அங்கங்கே சில எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய, பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய தனிப்பட்ட ஆளுமைகள் இருப்பாங்களே தவிர ஒரு எதிர்கதாபாத்திரங்கள் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. நவீன இலக்கியத்திலேயே வந்து பொதுவாகவே வந்து நம்ம ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கும். என்னன்னா, அப்போ இந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்டுங்கிறத எப்படி எடுத்துகிட்டு போகிறது, ஒரு நாவலில் உராய்வுங்கிறது எங்கேருந்து வருது, ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்குமான உறவு நில் உறவுல இருக்கக்கூடிய சிக்கல்லேருந்து வரலாம், அல்லது ஒரு மனிதனுக்கும் அவனை சுற்றி இருக்கக்கூடிய அமைப்புக்கும் இருக்கக்கூடிய உராய்வுலேருந்து வரலாம். சுரேஷ்குமார் இந்திரஜித்தினுடைய நாவல்களை பார்த்தோம் அப்படின்னா அந்த இந்த தனி மனுஷனுக்கும் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கும் உண்டான உராய்வு. இந்த அமைப்புங்கிறது குடும்பமாக இருக்குது, அல்லது மதமாக இருக்குது, ஆன்மீகமாக இருக்குது, பண்பாடாக இருக்குது. இந்த ஒரு மூன்று நாவல்கள் இருக்குது. அதாவது என்னென்னா, நான் சொன்ன நான் நான் லலிதா பேசுகிறேன், அம்பிகாவும் எட்வர்ட் ஜென்னரும், அதுக்கு பிறகு வந்து இந்த ஒரு பாடகி மாயப்பிறவி. இந்த மூன்று நாவல்களுமே என்னென்னா பெண் மைய கதாபாத்திரங்கள் கொண்டது. அம்பிகா வந்து ஒரு சாதி மதம் மீறி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு ஆள். அதாவது எட்வர்ட் ஜென்னருங்கிற ஒரு ஆங்கிலேயரை வந்து அக்ரஹாரத்திலிருந்து வெளியேறி செல்லக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க. நான் லலிதா பேசுகிறேன்ல, லலிதா நான் சொன்ன மாதிரி ஒரு குழந்தை திருமணத்தில் ஆகி அவங்க வந்து கணவர் யாருன்னே தெரியாமல், அதாவது என்னென்னா கணவன் பேர் கேட்பாங்க, கணவன் பேர் கூட அவங்களுக்கு தெரியாது, யாருன்னே தெரியாமல் ஆறு வயசுல கல்யாணம் ஆகி ஒம்பது வயசுல விதவை ஆயிடுவாங்க. ஸோ அவங்க வந்து என்ன ஆகிறாங்க அப்படிங்கிறது ஒரு, அதுதான் அந்த ரெண்டாவது நாவல். மூணாவது மூணாவது நாவல் வந்து இந்த பாடகி மாயப்பிறவி வந்து ஒரு கணவர் க திருமணமாகி கணவர் வந்து விட்டுட்டு ஓடி போயிடுவார். கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் வரைக்கும் அவர் என்ன ஆனார்னே தெரியாத ஒரு இடம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான இந்த மூன்று கதாபாத்திரங்களுமே பெண் க கதாபாத்திரங்களை மையமாக கொண்டிருக்கு. மூன்றுமே பிராமண பின்னணி கொண்ட ஒரு சூழலாகவும் இருக்கு. மூன்றுலையுமே தனி மனித, அதாவது நம்ம வந்து இந்த சீ ஒரு சீர்திருத்த அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். அதாவது ஒரு ரிஃபார்மேட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது நம்ம வந்து பாரதியார்லேருந்து ஆரம்பித்து ஆ மாதவியார்லேருந்து பலரும் ச சமூகத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஓரளவு இன்றைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா குழந்தை திருமணம், பால்ய விவாகம் இன்றைக்கி வந்து ரிலவெண்ட்டாக இல்லை. இன்றைக்கி அதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. அது மாதிரி வந்து ஒரு சாதி மீறிய திருமணம் அது ஒரு சிக்கலாக தான் இருக்குது. இன்றைக்கும் அது ரொம்ப மிக முக்கியமான சிக்கலாக இருக்குது. அதுவும் வந்து இடைநிலை சாதிகளுக்கும் தலித்துகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய உராய்வுகள், ஈக்குவேஷன்ஸ் வந்து ரொம்ப சிக்கலாக தான் இருக்குது. இன்றைக்கி சமூகத்தில் அது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. உயிரையே எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிக்கலாக இருக்குது. ஒரு எட்டு ஆண்டுகள் அல்லது வந்து ஒரு விதவை மறுமணம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு அவுட் ஆஃப் கோஷன்ட். அது இன்னைக்கு வந்து ஒரு அது ஒரு சீர்திருத்தமோ இன்னைக்கு அது ஒரு பேச்சே கிடையாது அதை பற்றி. அப்படின்னா இவர் இந்த நாவல்களில் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய பேசு பொருட்கள் எல்லாமே பழசாக இருக்குது. அப்படி பேசு பொருட்களாக மட்டும் பார்த்தோம்னா அப்போ அதுக்கு இன்னைக்கு என்ன ரிலவெண்ட், இன்னைக்கு குழந்தை திருமணத்தை பற்றி இன்று என்ன பேசுறதுக்கு என்ன இருக்கு, இப்போ வரலாற்று ஆவணத்தன்மை மட்டும்தான் அதுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி அதிலிருந்து கொஞ்சம் விலகி சுரேஷ்குமார் இந்திரஜித்தை மொத்தமாக படிச்சுட்டு வந்து நம்ம இது அவ இதை லொக்கேட் பண்ணோம்னா இந்த பிராமண பின்னணி என்பதும் அவர் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய பேசுபொருள் அப்படிங்கிறதும் என்னவாக இருக்கு அப்படின்னா, அது இந்த மனிதனுக்கும் தனி மனுஷனுக்கும் சிஸ்டத்துக்கும் உண்டான இந்த அமைப்புங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பண்பாடு, அவனு அவனுக்குள்ள ஊறி இருக்கக்கூடிய பண்பாடு. நம்ம அதாவது என்னன்னா எதெல்லாம் நம்மளுடைய சாதகம்னு நம்ம நினைக்கிறோமோ, இந்திய பண்பாடு அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அல்லது இந்திய தன்மை அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, அதெல்லாமே ஒரு வரம்பை எப்படி ஏற்படுத்துங்கிறது தான் அவருடைய சிக்கல். அதுக்கு அந்த விஷயத்தை விவாதிப்பதற்கான ஒரு எதுவாக வந்து என்ன எடுத்துக்கிறாரு, ஒரு அதுக்கான ஒரு கான்டெக்ஸ்டாக தான் வந்து இந்த இந்த இஷ்யூஸ் அவர் எடுத்துக்கிறார். இந்த இஷ்யூஸோடைய ரெலவன்ஸ் இன்னைக்கு இல்லை. ஆனால் அந்த இஷ்யூஸ்க்கு பின்னாடி ஏன் ஒருத்தன் திரும்ப திரும்ப இதை சொல்றான், இந்த விஷயங்களை திரும்ப திரும்ப நோக்கி போறான் அப்படின்னு பார்த்தோம்னா அதனுடைய அடிப்படையை நாம புரிஞ்சிக்க முடியும். இப்போ இதில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த மூன்று பெண்கள் நான் சொன்னேன் இல்லையா, இதில் பார்த்தோம்னா அம்பிகா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எட்வர்ட் ஜென்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேயரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்குமாக இருக்கிறாங்க. லலிதா வந்து விதவையாகி அவங்க வந்து ஒரு ஹோமில் போய் சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்துக்கிட்டு என்ன ஆகிறாங்க, அங்கேருந்து ஒரு மருத்துவம் படிக்கிறாங்க. மருத்துவம் படித்து அவங்க வந்து ஒரு மருத்துவராக வந்து வேலை செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு காதல் வருது. ஆனால் அது வந்து கல்யாணத்தில் முடியலை. அவர் அந்த அந்த அவர் காதலிச்ச அந்த பையன் வந்து ஐஎன்ஏ ஆர்மியில் போயிட்டான். அதுக்கப்புறம் என்ன ஆனான்னு தெரியலை. அதுக்கப்புறம் பலரும் அந்த பெண்ணை வந்து பயன்படுத்திக்க முயற்சிக்கிறாங்க. அதுலேருந்து அவள் தப்பிச்சு தப்பிச்சு வந்துக்கிட்டே இருக்கிறா. கடைசியாக அவள் என்ன ஆகுதுன்னா, அவளுக்கு வந்து அவளுடைய தங்கச்சி ஒருத்தி எடுத்து வளர்க்குறா. அவளும் வந்து இறந்து போய்ட்றா. இவளுக்கும் வந்து மூளையில் கட்டி வந்து இறந்து போயிடுறா. கேன்சர் வந்து கடைசியில் வந்து ஒரு பைத்தியம் மாதிரி நிறையா உளறல், டெல்யூஷன்ஸ், நிறையா உண்மை, அதாவது கனவுக்கும் நிஜத்துக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி மறைஞ்சு போகக்கூடிய மாதிரியான ஒரு தன்மை வந்து அந்த கேரக்டர்ஸ் கிட்ட இருக்குது. அதுக்கு அடுத்து இந்த நந்தினிங்கிற கேரக்டர் ஒரு பாடகி மாயப்பிறவியில் அவளை எடுத்துக்கிட்டோம்னா, அவள் இது மாதிரி கல்யாணம் ஆகி வெளியே இருந்திருக்கிறா, பாட்டு பாடுறான். பாட்டு பாடும்போது அவளுக்கு ஒருத்தர் வந்து பாட்டு கேட்கக்கூடிய ஒரு ஆள் வந்து சான்ஸ் கொடுக்குறாரு. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு நட்பு ஏற்படுத்துது, அது காதலாக மாறுது. கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஸோ அதுக்காக எட்டு வருடமாக வராத கணவன் வந்து வரலை அப்படின்னு வந்து மரணத்துக்கு அந்த மரண சான்றிதழ் வாங்கிட்டு வந்துட்டு இப்போ இவர் இவர் வந்து வேற ஒரு உறவில் இருப்பார், டைவர்ஸ் பண்ணிட்டு வந்து வந்துடலாங்கிற அளவில் அது போய்கிட்டு இருக்கும். ஆனால் கடைசியில் வந்து ஒரு அந்த கணவர் வந்து இருக்கிறாருங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு பிரமை வந்துடும். இதில் நம்ம கவனிச்சோம்னா இந்த ரெண்டு பெண்கள் லலிதாவும் சரி நந்தினியும் சரி, அவங்களால அந்த சிஸ்டத்தினுடைய இந்த பண்பாட்டு வரம்புக்கு வெளியே போக முடியல. அதாவது அது அவங்களுடைய தனி மனித விழைவு வந்து இருக்கு, ஆனால் அந்த தனி மனித விழைவு அதுக்கு வெளியே போக முடியாது. அந்த அவங்க இதை வந்து உடச்சிட்டு போக முடியாதனால அவங்க என்ன ஆயிடுறாங்கன்னா பைத்தியம் ஆயிடுறாங்க. அந்த சிஸ்டத்துக்குள்ளே அவங்க கொலாப்ஸ் ஆகி விழுந்துடுறாங்க. ஆனால் இந்த சிஸ்டத்தை விட்டு வெளியே தப்பிச்சு வேற ஒரு நாட்டுக்கு தப்பிச்சு போறா இவ அம்பிகா. அவ மட்டும்தான் என்னவா ஆகுறா, அவ மட்டும்தான் வந்து கடைசி வரையும் சேன் ஒரு புத்திசாலியா ஒரு கூறுள்ள ஒரு ஆளா இருக்கிறான். இதுதான் வந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ ஆதித்ய சிதம்பரம் வந்து அந்த பேட்டியில வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. அந்த சார் சொன்ன பேட்டியில் அதில் இன்னொரு ஒரு கேள்வி இருக்கும், இந்த இந்திய மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு வரி சொல்றாரு. இந்த பண்பாடுங்கிறது வந்து பழமைங்கிறது வந்து பாறாங்கல் மாதிரி உங்களை அழுத்திட்டு இருக்கு, அதை விட்டுட்டு வாங்க, விடுபட்டு சுதந்திரமா இருங்க அப்படின்னு ஒன்று சொல்றாரு. இந்த இடம் தான் வந்து இந்த நாவல்கள் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய அடியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். என்ன ஸோ இது இவருடைய ஒர்க்குகளில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இறுதியாக ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த பொதுவாக வந்து இந்த நான் அந்த சுரேஷ்குமார் இந்திரஜித் வந்து மனிதர்களை வந்து அவ்வளோ டக்குன்னு, அதாவது என்னென்னா மனிதர்களுடைய கான் தன்மைன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு ஒரு தன்னளவுலேயே ஒரு அவன்கிட்ட வந்து ஒரு அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பக்கூடிய ஒரு ஆளாக இருக்க மாட்டாங்க. இது சுரேஷ்குமார் இந்திரஜித்தினுடைய பாத்திரங்கள் உள்ளுக்குள்ளேயே வந்து அவங்க அவங்களுக்கு வந்து யாராவது ஒருத்தர் ரொம்ப நல்லவனாக இருந்தாலே என்ன ஆயிரும், அவர் எப்படியாவது போட்டு உடச்சிடுவார். சிறுகதைகளில் பல கதைகள் அந்த மாதிரி பண்ணியிருப்பார். எனக்கு வந்து இந்த நாவல்களை படிக்கும்போது என்னையா திடீர் திடீர்னு எல்லாரும் இவ்வளோ நல்லவங்களா ஆகிட்டு வர்றாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா வந்து இந்த இவ படிக்க வைக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு விதவை பொண்ணு படிக்க படிக்கிறது வந்து அவ மாமனார் தான் காசு கொடுக்குறாரு.
ஸோ அப்போ எனக்கு வேற ஒரு விஷயம் தோணுச்சு. இந்த இதுவும் மறுபடியும் இந்த டியூவல் மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய, இப்போ பொதுவாக வந்து நோபல் வந்து ஒரு ஒர்க்குக்கு கொடுப்பாங்களான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் ஒரு மொத்தமாக ஒரு கார்பஸ் ஆஃப் ஒர்க்குக்கு தான் நோபல் பரிசு கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு நாவலுக்கு பொதுவாக வந்து புக்கர் தான் கொடுப்பாங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த டியூவல் மேன்கிற நாவல் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து அதில் அந்த சித்தரஞ்சன்கிற ஒரு பையனை வந்து கானரஞ்சன் மாயரஞ்சன் ரெண்டாக பிரிஞ்சு வர்றதா ஒரு பகுதி வரும். இந்த மாயரஞ்சன்கிறவன் வந்து அவநம்பிக்கை எனும் குருவ குருவாலை ஏந்திட்டு வருவான். இந்த கானரஞ்சன்கிறவன் வந்து அன்பெனும் மலரை ஏந்திக்கிட்டு, அந்த சித்தரஞ்சன் ஒரு பையன் இருப்பான், அவன்கிட்ட இருந்து ரெண்டு பேராக பிரிஞ்சு போயிடுவாங்க. இந்த மாயரஞ்சன் வந்து அவநம்பிக்கைங்கிற குருவாலை ஏந்திக்கிட்டு உலகத்தை எதிர்கொள்ள போவான். இவன் வந்து கானரஞ்சன் வந்து அன்புங்கிற மலரை எடுத்துக்கிட்டு உலகத்தை எதிர்கொள்ள போவான். இந்த மாயரஞ்சன் வந்து அவநம்பிக்கை எடுத்துக்கிட்டு போறான் இல்லையா, இவனுக்கு நடக்கக்கூடியது எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இவன் கடைசியாக வந்து வந்து அடையக்கூடிய இடம் வேற ஒன்றா இருக்கும். அன்புங்கிற மலரை எடுத்துட்டு போறான் இல்லையா, இவனுக்கு எல்லாமே துரதிருஷ்டமா இருக்கும். இவன் வந்து அதுக்கு நேர் எதிரான ஒரு இடத்துல வந்து முடிப்பான். அப்போ எனக்கு தோணுச்சு, ஓ ஒரு மாயரஞ்சன் கானரஞ்சன் ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய ஒரு புள்ளி தான் வந்து சுரேஷ்குமார இந்திரஜித்தினுடைய படைப்புலகம்னு நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நன்றி.
அமைப்புக்கும் உள்ள சிக்கலை மையப்படுத்தியதாக எழுத்தாளர் அவர்களுடைய புதினங்களை கையாண்டுள்ளார் என்கின்ற தகவலையும், நேர்மறை கதாபாத்திரங்கள் மிகுந்து காணப்படுகின்றது என்கின்ற சிறப்புமிக்க செய்தியையும் சொன்ன ஐயா எழுத்தாளர் Suneel Krishnan அவர்களுக்கு நன்றி.